Bigg Boss முடிஞ்சு வெளியே வந்திருக்க aishu அவங்க இப்பதான் பழையபடி ஒரு சில புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. aishu அவங்க கொஞ்ச நாளாவே ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க. இன்னுமே அவங்களுக்கு அந்த பிக் பாஸ்குள்ள நடந்த விஷயங்கள் எதுவுமே மறக்க முடியல போல. நாம இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சு இவ்வளவு பெரிய இடம் கிடைச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோமேன்னு ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. ஆனா என்னை எல்லாருமே மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டேன், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கத்துக்க வேண்டி இருக்கு, அந்த இடத்த நான் சரியா பயன்படுத்திக்காம விட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆதரவா நிறைய பேர் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, இன்னும் வாழ்க்கை எங்கேயோ இருக்கு, நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்க வேண்டிய இருக்கு, கடந்து வாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலா பேசியிருந்தாங்க. அந்த வகையில aishu அவங்களுடைய குடும்பமும் அவங்க பழையபடி வரணும், பழையபடி அவங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆறுதலா ரொம்ப அன்பா இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப அன்பா இருக்கிற நேரத்துல ஒரு சில புகைப்படங்களையும் பதிவிட்டிருந்தாங்க. அப்பவும் aishu அவங்க ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரி அவங்களுடைய முகத்துல அந்த பழைய சிரிப்பெல்லாம் காணோம். இப்ப அவங்க ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய குடும்பத்துல கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்காங்க போல. aishu அவங்களோட இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க அலேனா அவங்களும். அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. aishu இதெல்லாம் கடந்து வாங்க, இனிமே நீங்க சோகமா இருக்கிற மாதிரியே இருக்கீங்க, முகத்துல அந்த சிரிப்பை காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. aishu அவங்க கண்டிப்பா ஃபைனலுக்கு வருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.